குருவே சரணம், குருவே போற்றி, கந்த குருவே சரணம். சேவற்கொடி வேலவன் ஜோதிட நிலையம், பரமத்தி வேலூர். உங்கள் ஜோதிடர் கணேஷ்குமார். எளிமையான ஜோதிட வாஸ்து குறிப்பு நம் குழுவில் பதிவிடப்பட்டுள்ளது. நம் சேவல்கொடி வேலவன் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகள். ஒவ்வொரு லக்கணத்திற்கும் பதிவு போட்டுருந்தோம். இப்போ அடுத்தது கடக லக்கணத்துக்கு வாஸ்து அப்படிங்கிற விஷயத்தை எளிமையாக இயக்கிறதுக்கு என்ன செய்யலாங்கிற ஒரு பதிவை தர்றோம். பொதுவாக கடக லக்கணத்துக்கு அவங்க நினச்ச மாதிரி ஒரு வீடு அமையறதில்ல. அவங்க ஒரு வீடை அமைச்சிக்கிட்டாலும் அவங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த வீடு அமையறதில்ல. அந்த வீட்டில் ஏதாவது ஒரு வாஸ்து குறைபாடுகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. சில பேர்த்துக்கு சொந்த வீடு அமைவதில் ரொம்ப போராட்டம் தருது. கடகலக்கணத்துக்கே சொந்த வீடு அமையிறதுல ஒரு போராட்டம் தருது. நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த கடகலக்கணத்துக்கு நான் குறிப்பிட்ட பெயர்கள் சற்று பிரச்சனை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். கடகலக்கணக்காரங்களுக்கு அது இன்ஜினியரோ மேஸ்திரியோ அந்த லேண்ட் புரோக்கரோ இது சம்மந்தப்பட்டவங்க, முருகன் சம்மந்தப்பட்ட பெயர் இருக்கிறது, செந்தில் சம்மந்தப்பட்ட பெயர் இருக்கிறது, வேலாயுதம் சம்மந்தப்பட்ட பெயரில் இருக்கிறவங்களாம் ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும். ஏன்னா அங்கே சொத்தின் காரகன் செவ்வாய் வந்து நீசமாகறாரு. அதனால் அந்த தன்மை இந்த கடகத்துக்கு உண்டு. கடக லக்கணத்துக்கு நாலாம் அதிபதி சுக்கிரன், அவரே அந்த லக்கணத்துக்கு பாதகாதிபதியாக வர்றங்காட்டிக்கு இந்த வீடு சார்ந்த மன உளைச்சலை கடகத்துக்கு தந்து கொண்டு தான் இருக்கிறது. கடக லக்கணத்துக்காரங்க வீட்டில் வாஸ்து குறைபாடுங்கிற ஒரு விஷயத்தை போகிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு புலிப்பாணி சித்தர் வழிபாடு ரொம்ப நன்மை. புலிப்பாணி சித்தரோட படத்தை வீட்டில் மாட்டி வைக்கிறதும் அவங்களுக்கு ஒரு நன்மையான விஷயமா நடக்கும். இதை செஞ்சு பாருங்கள், கடக லக்கணத்துக்கு கட்டாயம் ஒரு மாற்றம் பிறக்கும். இந்த பரிகாரம் எல்லாமே எளிய முறை வாஸ்து. வாஸ்து வீட்டில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் வாஸ்துங்கிற ஒரு சின்ன எளிய முறையில் இது ஒரு மாற்றம் ஏற்படும். கடகலக்கணத்துக்கு குழந்தை சார்ந்த ஒரு பிரச்சனையும் வருது. அதுக்கு ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்தையெல்லாம் பார்க்கணும். ஆனால் பொதுவாக இந்த விதி பொருந்தி வரும். ஏனென்றால் அஞ்சாம் அதிபதி செவ்வாய் லக்கணத்தில் வந்து நீசமாகிறார். சூரியன் வந்து நாலாம் இடத்துல நீசமாவார். இப்போ என்ன அர்த்தம்? ஒன்றா ஆண் குழந்தை பிரச்சனையாக இருக்குது, இல்லைனா பெண் குழந்தையாக பிறக்குது, அரசு வேலைக்கு போராடி தோற்று போகும் அமைப்பை தருது, வாகனம் சார்ந்த துறையில் இருப்பவங்க இருப்பாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்த்த மாதிரி வருமானம் ஈட்டுறதுல சற்று பிரச்சனையாக இருக்கும். இந்த மாதிரி கடகலக்கணத்துக்கு இந்த விஷயங்கள்லாம் வருது. அவங்க வீட்டில் எளிமையான ஒரு வாஸ்து முறை புலிப்பாணி சித்தர் படத்தை மாட்டுங்க, அவரை வழிபட்டுவாங்க, ஒரு நன்மை நடக்கும். வாழ்க வளமுடன். சேவற்கொடி வேலவனே துணை.